நண்பர்களே, India வுக்கும் Australia வுக்கும் இடையான ரெண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து முதல்ல வந்து இந்திய அணி தான் வந்து பேட் பிடிச்சாங்க. ஆரம்பமே இந்திய அணிக்கு வந்து சூப்பராக தான் வந்து அமைஞ்சுது. ஏன்னா வந்து முதல் விக்கெட்டே அறுபத்தி ஒரு ரனில் தான் வந்து விழுந்திருக்கும். இந்த முறை வந்து ரோஹித்துக்கு வந்து ஓய்வு கொடுத்துட்டு ஷிகர் தவான் அணிக்குள்ளே வந்திருப்பார். லோகேஷ் ராகுல் மற்றும் ஷிகர் தவான் ரெண்டு பேரும் ஓப்பனிங் களம் இறங்கியிருப்பாங்க. ராகுல் வந்து டி டுவெண்ட்டியில் சூப்பராக அசத்திட்டு வராரு. முதல் போட்டியில் வந்து ஃபிஃப்டி அடிச்சிருப்பாரு. இப்போ ரெண்டாவது போட்டியிலையும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பால் பிடிச்சி நாற்பத்தி ஏழு ரன்கள், மூணு ஃபோர் அடிச்சிருக்காரு, நாலு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. ஆனால் தவான் வந்து பதினான்கு ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப் பண்ட் வந்து ஒரு ரனில் அவரும் அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். அதன் பிறகு வந்து கேப்டன் விராட் Kohli மற்றும் எம் எஸ் Dhoni ரெண்டு பேரும் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு வெளு வெளுன்னு வெளுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. Dhoni இருபத்தி மூணு பால் பிடிச்சி நாற்பது ரன்கள், மூணு ஃபோர் மூணு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு, அவுட் ஆயிருப்பாரு. ஆனால் விராட் Kohli பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு பால் பிடிச்சி எழுபத்தி ரெண்டு ரன்கள், ரெண்டு ஃபோர் ஆறு சிக்ஸ்னு போட்டு அபாரமாக வந்து விராட் Kohli விளையாண்டுருப்பாரு. பொதுவாக டி டுவெண்ட்டியில் வந்து சிக்ஸ் அப்படின்னு சொன்னாலே வந்து Dhoni, ரோஹித் இவங்க தான் வந்து ஞாபகத்துக்கு வருவாங்க. Kohli யை பொறுத்த வரைக்கும் வந்து அபாரமாக ஃபோர்கள் தான் அதிகமாக அடிப்பார். ஆனால் இந்த போட்டியில் வந்து ஆறு சிக்ஸ் சிக்ஸர் மலை பொழிஞ்சிருப்பார் Kohli அப்படின்னே வந்து சொல்லணும். அதுலேயும் விராட் Kohli பார்த்தீங்க அப்படின்னா Coulter Nile ஓவரில் வந்து பதினாறாவது ஓவரில் வந்து ஹேட்ரிக் சிக்ஸ் அடித்து அபாரமாக வந்து விளையாண்டுருப்பாரு. முதல் டி டுவெண்ட்டியில் வந்து Coulter Nile தான் பார்த்தீங்கன்னா சூப்பராக பால் போட்டு அசத்திருப்பார். அவரை வந்து பழிவாங்கும் விதத்தில் வந்து விராட் Kohli வந்து ரெண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து அபாரமாக வந்து விளையாண்டுருக்காரு. இருபது ஓவர் முடிவில் இந்திய அணி பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூறு ரன்கள் எடுத்து நாலு விக்கெட்டை வந்து இழந்திருக்காங்க. அபாரமான ஒரு பேட்டிங் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுலேயும் வந்து விராட் Kohli வந்து மிரட்டி எடுத்துட்டாரு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.